சீக்கிரமே நம்ம விஜய் வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இன்னைக்கு நடந்த எபிசோட்ல என்னென்ன சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா யமுனா கிட்ட நிவின் கத்துறாரு, நீ ஏன் வந்து இப்படி பண்ணுன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீயும் காவேரியும் சுத்தணும் அப்படின்னு தானே நீங்க பிளான் போட்டீங்க, அதுக்கு வந்து உண்மையிலே காவேரி விஜய் லவ் பண்றாளா இல்லையா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் இப்படி ஒரு விஷயத்த பண்ணுனேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. அப்போ நிவின் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதெல்லாம் சரி, விஜய் உள்ள போயிட்டா எங்களுக்கு பிரச்சனையே கிடையாதுல்ல, நாங்க சந்தோஷமா சுத்துவோம்ல, இதுல என்ன எங்களுக்கு வந்து மைனஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்க, ஐயோ நான் அதை மறந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செம்ம ஷாக் ஆயிட்டாங்க. ஐயோ நான் அதை மறந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஷாக் ஆகி நிக்கிறாங்க. அண்ட் அடுத்த சீனை அப்படியே கட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம குமரனை காட்டுறாங்க. குமரன் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போறாரு வெண்ணிலாவை பாக்குறதுக்காக. அங்க வெண்ணிலாவை பத்தின விஷயங்கள் அல்லது வெண்ணிலா பத்தின தகவல்கள் அல்லது பசுபதி இவங்க யாராவது இந்த இடத்துக்கு வந்தாங்களா, அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்களோட அடுத்த பிளான் என்ன, அடுத்த திட்டம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்றதுக்காக குமரன் ஹாஸ்பிட்டலில் போய் விசாரிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு. அங்கே அவருக்கு பெருசாக எந்த இன்ஃபர்மேஷனும் கிடைக்கல. அவருக்கு கிடைச்சது எல்லாமே அவருக்கு தேவையில்லாத சில விஷயங்கள் தான். அதுவும் அங்கே இருக்கிற நர்ஸ் வந்து நான் எதையுமே சொல்ல மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. இப்போ நிவின் அண்ட் குமரன் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து காவேரிக்கு உதவி செய்யணும், விஜய் எப்படியாவது வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்டத்தில் இறங்குறாங்க. அதாவது என்ன பண்றாங்க அப்படின்னா, நிவின் அவரால் முடிஞ்சது அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ராகினி வாயை கிளறி ஏதாவது விஷயத்த போட்டு வாங்க முடியுமா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறன்றதுக்காண்டி ராகினி கிட்ட போய் நீ எப்படி இருக்க, உன்னோட வாழ்க்கை எப்படி போய்கிட்டு இருக்கு, நீ நல்லா இருக்கியா, இப்போ நீ உன்னோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி, ஏன்னா அப்பதான் ஏதாவது ஒரு விஷயத்த வளருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா குமரன் ஒரு படி மேலே போய் பசுபதி எங்க இருக்காரு அப்படின்னு சொல்லி நான் தேட போறேன் அப்படின்னு சொல்லி அவரோட சொந்த ஊரான திண்டுக்கலுக்கு அங்க போயிட்டாரு. அங்க போனா பசுபதினை பத்தின விஷயங்கள் எதுவும் கிடைக்குமா, அப்படி கிடைச்சா அந்த விஷயத்தை வச்சு என்ன பண்ணலாம், அதை வச்சு எப்படி விஜய் வெளியே கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிற மாதிரி அவர் வந்து அங்க போயிட்டாரு. ஸோ ஆளாளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காவேரி வந்து நான் வெண்ணிலாவை நான் பாத்துக்கிறேன், வெண்ணிலா வந்து குணமாகறாளா என்ன ஏது அப்படின்ற விஷயத்தை கண்டுபிடிக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க வெண்ணிலாவை பத்தின விஷயங்களை கலெக்ட் பண்றதுக்காக அங்க போயிட்டாங்க. ஏன்னா வெண்ணிலாவுக்கு அப்பப்ப நினைவுகள் வந்து போகுது அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு தகவல் கிடைக்குது. ஸோ அதனால தான் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, வெண்ணிலாவை பத்தின விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னால் ஏதாவது முடிஞ்ச விஷயத்த பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க ஆஸ்பத்திரிக்கு போயிட்டாங்க. ஸோ ஆளாளுக்கு ஒவ்வொரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. விஜய் ஜெயிலுக்குள்ள இருக்காரு, எப்படி விஜய் வெளியே கொண்டு வர போறாங்க? ஒரு பக்கம் குமரன் போயிருக்காரு, இது வந்து அவருக்கு பெனிஃபிட்டா இருக்குமா, அந்த விஷயத்தை வச்சு அவர் வந்து அடுத்த கட்டத்துக்கு போக முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன் அப்படின்னா இப்போ போய் அவர்கிட்ட போய் விசாரிச்சு பசுபதி என்ன சொல்லுவாரு, இல்லப்பா நான் வரலப்பா, இந்த பிரச்சனைக்கு நான் வரமாட்டேன், என்னை இன்வால்வ் பண்ணாதீங்க, ஏன்னா ஏற்கனவே பல பிரச்சனைகள் இருக்குது, ஸோ அதனால இந்த பிரச்சனைக்கு என்னை இன்வால்வ் பண்ணாதீங்க, என்னால் உங்களுக்கு எந்த உதவியும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றதுக்கு தான் வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னா இப்போ அவர் ஒருவேளை சப்போஸ் வேற ஏதாவது ஒரு விஷயம் பண்றாரு, பசுபதி எதிர்த்து ஏதாவது ஒரு விஷயம் பேச போறாரு அப்படின்னா ஒருவேளை வெண்ணிலாவை கொலை பண்றதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்றத அவருக்கு வந்து நல்லாவே தெரியும். ஸோ அதனால பசுபதிக்கு எதிராக அவர் எந்த ஒரு விஷயமும் பண்றதுக்கு கொஞ்சம் பயப்பட தான் செய்வாரு. சரி, அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குது. காவேரி வந்து கிளம்பி ஆஸ்பத்திரிக்கு போயிட்டாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெண்ணிலா எப்படி இருக்கிறாங்க, அவங்களோட உடல்நிலை சரியா இருக்குதா, எப்போ குணமாவாங்க, என்ன ஏதுன்னு டீட்டெயில்ஸ் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனால் அங்கே போலீஸ் வந்து ஃபுல்லாக ஒரு செக்கப்பில் இருக்காங்க. ஏன்னா வெண்ணிலாவை பார்க்க யாராவது வர்றாங்களா, வெண்ணிலாவுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஃபுல்லாக ரவுண்டப்பில் இருக்காங்க. அப்போ காவேரி வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. அதே மீறி வேறு வழி கிடையாது அவங்களுக்கு ஆப்ஷன். ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உள்ளே புகுந்து போயிடுறாங்க. ஸோ உள்ளே புகுந்து போய் வெண்ணிலாட்ட போய் பேசுகிறாங்க. வெண்ணிலா, உனக்கு வந்து நினைவுகள் வந்துட்டு போகுது அப்படின்ற மாதிரி எனக்கு தகவல் கிடைச்சது. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கண்ணை திறந்து பார் வெண்ணிலா, அப்படி தான் விஜய் நம்ம காப்பாற்ற முடியும். ஏன்னா விஜய் இப்போ வந்து ஜெயிலில் இருக்காரு, ஆயிரம் தான் இருந்தாலும் விஜய் உன்னை விரும்பியிருக்காரு, நீயும் விஜயை விரும்பியிருக்க, அவர் ஜெயிலுக்குள்ளே இருக்கிறத நீ ஆசைப்படுவியா அப்படின்ற மாதிரி சொல்லி சென்டிமெண்ட்டாக பேசுகிறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து கை அசையுது. ஸோ வெண்ணிலாவோட கை அசைகிறத பார்த்து காவேரிக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவங்க ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கும்போதே அது பெரிய விஷயம் தானே. ஏன்னா அந்த ஒரு விஷயம் இல்லாமல் தான் இவங்க வந்து பரிதவிச்சு போயிருக்காங்க. யாராவது விஜயை காப்பாற்றுறதுக்கு உதவி செய்ய மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்போது அவங்களுக்கு அது வந்து சூப்பராக தெரியுது. ஓகே, வெண்ணிலா வந்து சீக்கிரமே குணமாகி வந்துருவா, அப்போ விஜய் இனிமேல் ஜெயிலுக்குள்ள ரொம்ப நாள் இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது, சீக்கிரமே இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்ட போறாங்க அப்படின்ற மாதிரி காவேரி ரொம்ப சந்தோஷமா போறாங்க. ஸோ அதே மாதிரி தான் குமரனுக்கு பெரிய சந்தேகம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசுபதி அந்த ஊர்ல இல்லை அப்படின்ற மாதிரி சுத்தி இருக்கிற எல்லாரும் சொன்னாலும் அங்க இருக்கிற காத்து வாக்குல பேசுறாங்க என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசுபதி அந்த வீட்டுக்குள்ளதான் இருக்காரு, பட் அவர் வெளியே வர்றது கிடையாது, வெளியே வந்து அவரோட உயிருக்கே ஆபத்து இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் வெளியே வர்றது கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் கிடைக்குது நம்ம குமரனுக்கு. குமரனும் என்ன பண்றாரு அப்படின்னா, ஸோ அந்த தகவலை வச்சுட்டு ஓகே இது உண்மைதானா அப்படின்றத செக் பண்ணணும். ஏன்னா ஒருவேளை பொய்யா இருந்துச்சு அப்படின்னா அவரால் எந்த ஒரு விஷயம் பண்ண முடியாது அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால அது உண்மைதானா அப்படின்றத செக் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி குமரன் என்ன பண்றாரு அப்படின்னா அப்படியே போய் பார்க்குறாரு. இது ஒருவேளை உண்மையா இருக்கும் பட்சத்தில் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் செக் பண்ணி பார்த்தா அவர் வந்து கண்டுபிடிச்சிடறாரு பசுபதி இங்கே தான் இருக்கிறார் அப்படின்ற விஷயத்த. ஸோ அப்போ போய் பசுபதிட்ட வந்து உண்மையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி பார்க்குறாரு. ஏன்னா இதுல வந்து சம்மந்தமே இல்லாம விஜய் வந்து பாதிக்கப்பட்டிருக்காரு, தயவு செஞ்சு நீங்க வந்து உதவி செய்யுங்க, ஏன்னா விஜய்க்கும் இந்த பிரச்சனைக்கும் சம்மந்தமே கிடையாது, இவங்க எங்களை பழி வாங்குறதா எங்க குடும்பத்தை பழி வாங்குறதா நினைச்சுக்கிட்டு விஜயை வந்து பழி வாங்கிக்கிட்டு இருக்காங்க, இவங்க பண்றது முழுக்க முழுக்க தவறான விஷயம், நீங்க வந்து உதவி செய்யுங்க அப்படின்ற மாதிரி இவங்க கேட்க, அதுக்கு நம்பிராஜன் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்லப்பா என்னால முடியாது, நான் வந்து வரமாட்டேன், ஒருவேளை நான் வந்து ஏதாவது ஒரு விஷயத்த சொல்றேன் அப்படின்னா அது வெண்ணிலாவோட உயிருக்கே ஆபத்தாகிறது கூட வாய்ப்பு இருக்குது, வெண்ணிலா குணமானதுக்கு அப்புறம் என்னால என்ன என்ன விஷயங்கள் பண்ண முடியுமோ அது நான் பண்றேன், இப்போதைக்கு நீங்க இந்த மாதிரி உதவியெல்லாம் கேட்டு வராதீங்க, ஏன்னா இது வந்து உங்களுக்கும் ஆபத்து தான் வெண்ணிலாவுக்கு ஆபத்து தான் அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, அப்போ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம குமரன் நீங்க பாருங்க எல்லாம் சரிதான், வெண்ணிலாவுக்கு நாங்க இருக்கோம், நாங்க வெண்ணிலாவை பாத்துக்கிறோம், நீங்க எதுக்கு பயப்படுறீங்க, வெண்ணிலா வந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்னா எங்களை மீறி தான் பண்ண முடியும், ஸோ வெண்ணிலாவுக்கு நாங்க அவ்வளோ ஈஸியால விட்டுற மாட்டோம் அப்படின்ற மாதிரி எவ்வளோ சொல்லி பார்க்குறாரு. பட் அவர் வந்து கேட்குற மாதிரி இல்லை, இல்லப்பா அதெல்லாம் முடியாதுப்பா, நீங்க உங்க வேலையை பாருங்கப்பா அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிடுறாரு. ஸோ இவருக்கும் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி தெரியல. ஏன்னா பயங்கரமான சிக்கல்ல மாட்டியிருக்காரு. எப்படியாவது இந்த விஷயத்தை அனலைஸ் பண்ணி கண்டுபிடிச்சி ஆகணும் உண்மை என்ன அப்படின்றது. அண்ட் இவரும் உண்மையை சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ குமரனோட அடுத்த பிளான் என்ன, ராகினி கிட்ட வந்து இப்போ நிவின் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வாங்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா ராகினி வந்து ஒரு கிட்டத்தட்ட வளர ஆரம்பிச்சிட்டாங்க நிவின் கிட்ட. ஏன்னா நிவின் கூட தான் கல்யாணம் நடக்கிறதா இருந்தது, பட் அது கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்றதுனால நிவினை ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. ஸோ அதனால நிவின் கிட்ட ஒவ்வொரு விஷயமா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த விஷயத்துலேருந்து அவங்க அப்பாவை மட்டும் அவங்க வந்து காமிச்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக கேட்கும்போது இந்த ஹோட்டலுக்கு எப்போ வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது அது வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்தேன் அப்படின்ற மாதிரி வளர ஆரம்பிச்சாங்க. ஸோ நிவினுக்கு அப்போவே தெரியுது, ரைட்டு இவ வளர ஆரம்பிச்சிட்டா, இவகிட்ட இன்னும் கொஞ்சம் நேரம் பேசணும் அப்படின்னா உண்மை என்ன அப்படின்றத வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி நிவினும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ எல்லாருக்குமே கரெக்டாக தெரிஞ்சிருச்சு இங்கே என்ன பிரச்சனை போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா தெளிவாக ஒவ்வொரு விஷயமா குமரனா இருக்கட்டும், நிவினா இருக்கட்டும், காவேரியா இருக்கட்டும், இவங்க மூணு பேரும் சேர்ந்து சேர்ந்து செய்கிறாங்க. நிச்சயமா இவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்கணும், இவங்க பண்றதுக்கான ஒரு பலன் கிடைக்கணும். ஏன்னா அதுதானே முக்கியமான விஷயம். இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த விஷயம் பண்ண முடியாமல் போயிடுச்சு அப்படின்னா அது வந்து முழுக்க முழுக்க அவங்களுக்கு வந்து மைனஸ் தான். ஸோ அதனால அவங்களுக்கு ஒரு ப்ளஸ் ஆகணும் அப்படின்னா இந்த விஷயம் அவங்க ஆசைப்பட்ட மாதிரி நடந்தால் மட்டும்தான் இந்த விஷயத்துல அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட், இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் கூட கிடையாது அப்படின்றத சொல்லி ஆகணும். ஸோ அதனால இவங்க இதுக்கப்புறம் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் ரொம்பவே கேர்ஃபுல்லாக வைக்கணும் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா பசுபதிக்கு இன்னும் விஷயம் தெரியல, இவங்க நம்மளை பற்றின விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இவங்க நம்மளை பற்றின தகவலை திரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, விஜயை காப்பாற்றுறதுக்கு அவங்களால முடிஞ்ச விஷயத்தை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற விஷயம் இன்னும் பசுபதிக்கு தெரிய வரல. ஒருவேளை அவனுக்கு தெரிய வந்துருச்சு அப்படின்னா நிச்சயமா அவன் சும்மா இருக்க மாட்டான். அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா இவங்களை எப்படி கொலை பண்ணலாம், இவங்களை எப்படி போட்டு தள்ளலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி யோசிக்க ஆரம்பிச்சிருவான். ஏன்னா அவன் எவ்வளோ கிரிமினல் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால அவன் அடுத்து எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து என்ன சொல்ல ஒரு வைப்ரேட்டாக தான் இருக்கும். நம்ம வந்து சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியாக தான் இறங்கி வைப்பான் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் ஒரு விஷயங்க, இதுக்கப்புறம் விஜய் அண்ட் காவேரி ரெண்டு பேரும் கண்டிப்பாக சேர போகிறாங்க. அதை நம்ம எல்லாரும் பார்க்க போகிறோம். அது போக நம்ம எதிர்பார்க்காத விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னா அது மிகையாகாது. உண்மையிலே நம்ம எதிர்பார்த்துருக்க மாட்டோம் இந்த விஷயம்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க அந்த விஷயங்கள்லாம் நடக்க போகுது. அண்ட் வெண்ணிலாவும் சீக்கிரமே குணமாகி வர போகிறாங்க. வெண்ணிலாவை நம்ம எப்படி பார்க்கணும்னு ஆசைப்பட்டோமோ அப்படி பார்க்க போகிறோம். ஏன்னா வெண்ணிலா வந்து குணமாகி வந்து உண்மை என்ன அப்படின்றத சொல்ல போகிறாங்க. ஏன்னா அவங்க சொன்னாதாங்க இங்கே பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் முடிவு வரும். அவங்க வந்து வாயை திறக்காத வர இங்கே பிரச்சனை வந்து தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். ஸோ அவங்க வந்து எப்போ உண்மையை சொல்கிறாங்களோ அப்போ தான் எல்லா பிரச்சனையும் முடிவுக்கு வரும். நிச்சயமாக அவங்க வந்து சொல்லுவாங்க அப்படின்ற நம்பிக்கை 100% இருக்குது. ஏன்னா அவங்க சொல்லணும், அதுதான் நம்மளை எல்லாரோட ஆசை. நிச்சயமாக அவங்க வருவாங்க. உண்மையான குற்றவாளி யார், பசுபதி எப்படிப்பட்டவன், அவனோட நோக்கம் என்ன அப்படின்றது முதற்கொண்டு எல்லாத்தையும் அவங்க சொல்லுவாங்க அப்படின்ற நம்பிக்கை நிறையாவே இருக்குது. ஸோ பார்ப்போம். ஏன்னா அவங்க வந்து எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் அவங்களும் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். பசுபதியால் அவங்களுக்கு பிரச்சனை இருக்குது, அவங்களுக்கு மட்டும் பிரச்சனை இல்லை அப்படின்னு கிடையாது, அவங்களுக்கும் பிரச்சனை இருக்குது. முக்கியமாக அவங்களுக்கு தான் நிறையா பிரச்சனை இருக்குது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னா அது எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஏன்னா எதிர்க்க போகிறது ஒரு பெரிய ஒரு பணக்காரன், எல்லா பலமும் படைச்ச ஒருத்தனுக்கிட்ட. ஸோ அப்படி இருக்கும்போது எல்லாத்துக்குமே தயாராகிடணும் நம்ம காவேரி அண்ட் டீம். அண்ட் இவங்க எல்லாரும் சேர்ந்து விஜய் கொண்டு வர்றதுக்கு ஒரு மிகப்பெரிய முயற்சி எடுத்திருக்காங்க.
அதுலேயும் காவேரி எடுக்க போகிறது தான் மிகப்பெரிய ரிஸ்க். ஏன்னா வீட்லேயும் வந்து சமாளிக்கணும், வீட்லேயும் வந்து விஜய்க்கு ஒரு பிரச்சனைனா போகாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் பிரச்சனையே இந்த குடும்பத்தால் தான் விஜய்க்கு அப்படின்றது காவேரிக்கு நல்லாவே தெரியும். காவேரிக்கு மட்டும் கிடையாது, அந்த வீட்டில் உள்ள எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஆனாலும் வந்து இல்லை, நீ அந்த பிரச்சனையில் தலையிடாத, நீ அந்த பிரச்சனைக்கு போகாத, நீ எதுக்கு அந்த பிரச்சனைக்கு போற, விஜய் தானே எப்படி சமாளிச்சிருவாரு, அதை பற்றி நமக்கு என்ன கவலை, நீ வந்து உன் வேலையை பாரு, அவங்க அவங்க பாட்டுக்கு இருந்துட்டு போட்டோம், என்ன பண்ணிட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் மீறி காவேரி இந்த விஷயத்தில் விஜய் பக்கம் நின்று விஜய்க்கு ஆதரவாக அவங்க என்னென்னலாம் விஷயங்கள் பண்ண போகிறாங்க, எப்படி விஜயை வெளியே கொண்டு வர போகிறாங்க அப்படின்றதாங்க இதுக்கப்புறம் வர முக்கியமான விஷயம். ஸோ நாளைக்கு எபிசோட் நடக்க போகிற முக்கியமான விஷயத்தை சொல்லணும் அப்படின்னா, காவேரி மறுபடியும் வெண்ணிலாவை பார்க்கறதுக்காக போகிறாங்க. வெண்ணிலா கிட்ட போய் வந்து பேசுகிறாங்க. வெண்ணிலா மீண்டும் கொஞ்சம் குணமாகிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ஸோ வெண்ணிலாவும் பார்த்தீங்கன்னா ரியாக்ட் பண்ணுறாங்க. ஓகே, நம்ம வந்து கரெக்டாக தான் போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கொஞ்சம் ரியாக்ட் பண்ணுறாங்க. ஸோ எபிசோடும் பார்த்தீங்கன்னா செம்மையாக போய்கிட்டு இருக்குது. விஜயும் சீக்கிரம் வெளியே வரப்போறார் அப்படின்றதாங்க இருக்கிறதுல ஒரு நல்ல விஷயம். ஸோ எந்த விஷயத்தை நம்ம எதிர்பார்த்தோமோ அந்த விஷயம் சீக்கிரமே நடக்க போகுது அப்படிங்கும்போது கூடுதல் சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாம். பார்க்கலாம் விஜய் எப்படி வெளியே வர்றாங்க. அண்ட் பசுபதிக்கு ஒரு சரியான ஆப்பு வைக்கணும். ஏன்னா பசுபதியும் ஒரு மிகப்பெரிய தப்பெல்லாம் பண்ணியிருக்கான், அவனுக்கும் தண்டனை கிடைக்கணும். எல்லாமே சீக்கிரமே நடக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. Thank you for வாட்சிங். நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.